மக்கள் விடுதலை முன்னணி கொழும்பு கோட்டை மற்றும் வவுனி ஆகிய பகுதிகளில் துண்டு பிரசுர விநியோகங்களில் ஈடுபட்டது.
100 நாள் வேலை திட்டம் நிறைவு, புதிய அரசியல் பயணத்துக்கு தயாராகுவோம் எனும் துணைப்பொருளின் கீழ் இந்த துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன.
මේ පාර්ලිමේන්තුවේ අග්‍රාමාත්‍ය ධුරය
தொடர்ந்தும் பிரதமராக ரணில் விக்ரமசிங்கவினால் இருக்க முடியாது. ஆனாலும் அவர் பிரதமராக இருக்கின்றார். ஏனையோரிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஒட்சிசனின் ஊடாக அவர் பதவி வகிக்கின்றார். தொடர்ந்தும் பிரதமராக இருப்பதற்கு அவருக்கு உரிமை இல்லை.
අගමැති ධුරය හොබවන්න අයිතියක් නැහැ.
மக்களை தெளிவூட்டுவதற்கான துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கும் மற்றும் ஒரு நடவடிக்கையை மக்கள் விடுதலை முன்னணி கிளிநொச்சியிலும் இன்று முன்னெடுத்தது.
மக்கள் எதிர்பார்த்தார்கள் நாட்டில் ஒரு நல்லாட்சி ஏற்படும், நாட்டின் ஜனநாயகம் தலை தோங்கும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இன்று இப்போதைய அரசாங்கம் என்பது ஒரு அராஜக நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. மக்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக மக்களது பிரச்சனைகள் மேலும் மேலும் அதிகரிப்பதற்கு ஏதுவான நிலைமைகள் தோன்றியிருக்கின்றது. அதனால் இந்த அராஜக நிலைமையானது வேறு எதுவுமல்ல, இந்த 100 நாட்களுக்கு பிறகு இந்த நாட்டில் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கோ பிரதமர் பதவி வகிப்பதற்கோ இந்த அரசாங்கத்தில் இருந்து கொண்டு தொடர்ந்தும் இந்த அரசாங்கத்தை முன்னெடுப்பதற்கு அருகதை இல்லை என்பது மக்கள் விடுதலை முன்னணியான நாங்கள் கூறுகின்றோம்.